ஆகியூமெண்ட்ஸ் முடிஞ்சது கவர்மெண்ட் சைடு ஆர்கியூ பண்ணிட்டாங்க பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தீர்ப்புக்காக போட்டிருக்கு அதெல்லாம் போக இன்னொரு விஷயம் நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னு சொல்லி சொன்னோம்னா நம்ம ஆரம்பத்துல இருந்தே சொல்றோம் இந்த வழக்கில் சவுக் சங்கர் அவர்கள் வந்து தவறு செய்தார் தவறு செய்யலைங்கிறதெல்லாம் வந்து சட்டம் முடிவு பண்ண வேண்டிய விஷயம் சட்டத்துக்கு மீறிய வன்முறைகள் வந்து அவர் மேலே நிகழ்த்தப்பட்டிருக்கு கோவை சிறையில் வந்துட்டு அவர் தாக்கப்பட்டிருந்தாருன்னு சொல்லியிருந்தோம் அதை மெய்ப்பிக்கின்ற வகையில் வந்து கோவை நடுவர் நீதிமன்றம் நாலு வந்து ஒரு உத்தரவு போட்டு அவருக்கு வந்து வலது கையிலாக அடிபட்டிருந்தது கடைசி ரெண்டு நாளாக அவர் உண்ணாவிரத இருக்கார் ஆக்சுவலி காரணம் என்னென்னா மீண்டும் சிறை கொடுமை தான் அதாவது சட்டத்துக்கு புறம்பாக சிறை கைதிகளுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான எந்த விஷயமுமே அவருக்கு சிறையில் வழங்கப்படுறதில்லை சவுக் சங்கரா இருக்கலாம் சிறையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சாமானியனாக இருக்கலாம் சிறைக்குள் வன்முறை சிறைக்குள் கொடுமைங்கிறத கண்டிப்பாக நம்ம எதிர்க்கணுங்கிறத நம்மளோட இந்த நோக்கம் அதை தான் நம்ம முதலிருந்து சொல்கிறோம் இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு போலீஸை கூடையே வச்சு அவரை மனச்சோர்வுக்கு உண்டாக்குறது மன உளைச்சலுக்கு உண்டாக்குறதுங்கிறது சென்னை புலல் சிறையில் நடக்குது அதை அதை கண்டித்து நம்ம அவர் ரெண்டு நாளாக சாப்பிடாம இருந்திருக்காரு நேற்று வந்து அவருக்கு ட்ரிப்ஸ் போட்டிருக்காங்க இது வணக்கம் ரொம்ப நாள் கழிச்சு நம்ம மீடியாவை சந்திக்கிறோம் இன்னைக்கு சவுக் சங்கருடைய இந்த தேனி பழனிச்செட்டிப்பாளையம் காவல்நிலைய வழக்கு வந்து இன்னைக்கு திணை மனு விசாரணைக்கு வந்தது விசாரணை வந்து முடிஞ்சிருக்கு விசாரணை முடிஞ்சு தீர்ப்புக்காக பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வைக்கப்பட்டிருக்கு ஆர்கியூமெண்ட்ஸ் முடிஞ்சது கவர்மெண்ட் சைடு ஆர்கியூ பண்ணிட்டாங்க பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தீர்ப்புக்காக போட்டிருக்கு அதெல்லாம் போக இன்னொரு விஷயம் நம்ம சொல்ல வேண்டியது என்னென்னு சொல்லி சொன்னோம்னா நம்ம ஆரம்பத்திலருந்தே சொல்கிறோம் இந்த வழக்கில் சவுக் சங்கர் அவர்கள் வந்து தவறு செய்தால் தவறு செய்யலைங்கிறதெல்லாம் வந்து சட்டம் முடிவு பண்ண வேண்டிய விஷயம் நம்ம அது முதல் பேட்டியிலேருந்து இருக்கோம் அவர் தவறு செய்திருந்தாருன்னா நீதிமன்றத்தினால் அவர் வந்து தவற குற்றவாளியின் தண்டிக்கப்பட்டு அவர் தண்டனை அனுவிக்கப் போகிறார் இரண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ நாம் வந்து என்ன சொல்ல வந்திருக்கோம் அப்படின்னா முதல்ல இருந்தே சொல்கிறோம் சட்டத்துக்கு மீறிய வன்முறைகள் வந்து அவர் மேலே நிகழ்த்தப்பட்டிருக்கு கோவை சிறையில் வந்துட்டு அவர் தாக்கப்பட்டிருந்தாருன்னு சொல்லியிருந்தோம் அதை மெய்ப்பிக்கின்ற வகையில் வந்து கோவை நடுவர் நீதிமன்றம் நாள் வந்து ஒரு உத்தரவு போட்டு அவருக்கு வந்து வலது கையில் அடிபட்டிருந்தது ரைட் ஹேண்டில் கட்டு போட்டிருந்தோம் இதெல்லாம் போக சிறைச்சாலையை மாற்றணும் சிறைச்சாலை ஏன் மாற்றணும்னு சொல்லி சொன்னோம்னா அவரை பொறுத்த வரைக்கும் அந்த சிறையில் வந்து தனிப்பட்ட முறையில் அந்த ஜெயில் சூப்பரண்ட்டுக்கும் அவர் வந்து ரொம்ப கொடுமை பண்ணுறாருன்னு சொல்லிட்டு ஆனரபிள் ஹைகோர்ட்டோட மெட்ராஸ் ஹைகோர்ட் ஆஃப் மெட்ராஸ் அடிப்படையில் சிறை மாற்றப்பட்டு இப்போ சென்ட்ரல் புலல் சிறையில் இருக்கார் உங்களுக்கு நான் இந்த பேட்டி மூலியமாக ஒன்று தெரிஞ்சுக்கேன் கடைசி ரெண்டு நாளாக அவர் உண்ணாவிரதம் இருக்கார் ஆக்சுவலி காரணம் என்னன்னா மீண்டும் சிறை கொடுமைகள் தான் அதாவது சட்டத்துக்கு புறம்பாக சிறை கைதிகளுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான எந்த விஷயமுமே அவருக்கு சிறையில் வழங்கப்படுறதில்லை அது என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம முதலே கோயம்புத்தூர் சிறையில் சொன்ன மாதிரி அவரை வந்து ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பிளாக்கில் மென்டல் பிளாக்கில் வச்சுருந்தாங்க தனிமை சிறையில் வச்சுருந்தாங்கன்னு சொல்லி தான் சென்ட்ரல் புழல் சிறைக்கு மாற்றணும் சென்னைக்கு திருப்பியும் அதே கொடுமைகள் அங்கே நடந்துட்டுருக்கு சொல்ல போனோம்னு சொல்லி சொன்னோம்னா இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு காவலரை போட்டு சிறைங்கிறதே ஒரு காவல் தான் அந்த காவலுக்குள்ளேயும் இன்னொரு காவலரை இருபத்தி நாலு மணி நேரம் போட்டு அவரை வந்து தொடர்ந்து மன சித்திரவதைக்கு செஞ்சிட்ருக்காங்க இந்த சிறை நிர்வாகம் இதை நாங்கள் வந்து கண்டிப்பாக வந்துட்டு நீதிமன்றங்களுக்கு எடுத்து சென்று அந்த சிறை கொடுமைகளுக்கு எதிராக வந்து நாங்கள் வந்து மனு மனு அளிக்க போகிறோம் இதை கண்டித்து அவர் வந்து ரெண்டு நாளாக வந்து உண்ணாவிரதம் இருந்துட்டு நேற்று வந்து அவரை கட்டாயப்படுத்தி வந்து உண்ணாவிரதத்தை முடிச்சுக்க சொல்லியும் ஹாஸ்பிட்டலில் வந்து ஜெயிலில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் வச்சு அவருக்கு ட்ரிப்ஸ் போட்டதாகவும் அங்கேருந்து பார்த்த வழக்கறிஞர்கள் நம்மளுக்கு தகவல் சொல்லியிருந்தாங்க இன்னைக்கு அவர் பெயில் பேசும்போது இதை சொல்லணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு நம்ம திருப்பியும் அதுதான் சொல்கிறோம் அவர் தவறு செய்யப்பட்டிருந்தால் சட்டப்படி தண்டிக்கப்பட வேண்டியது வேற தவறு செய்து இப்போ சிறையில் இருக்கின்ற போதே குற்றவாளின்னு நிரூபிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த அரசாங்கம் எந்த காரணத்துக்காக இல்லை இந்த காவல்துறை என்ன காரணத்துக்காக இல்லை இந்த சிறை நிர்வாகம் என்ன காரணத்துக்காக அவரை எல்லா இடத்துலேருந்து வித்தியாசப்படுத்தி சிறைக்குள் ஒரு காவலரை வைத்து இருபத்தி நாலு மணி நேரம் அவரை கண்காணிக்கிறாங்கிறது தெரியல அவருக்கு நல்லாவே தெரியும் கையில் அடிபட்டிருந்தது அந்த கையில் அடிபட்டிருந்ததுக்கான ட்ரீட்மெண்ட்டு சென்னை மதிய சிறையில் கேட்டபோது புழல் சிறையில் கேட்டபோது எங்களுக்கு அது குறித்த எந்த மெடிக்கல் ரெக்கார்ட்ஸும் வரலன்னு சொல்லிட்டு அப்பட்டமாக ஒரு பொய் சொல்கிறாங்க உங்களுக்கே தெரியும் திருச்சி மதுரை கோர்ட்லாம் ஆஜராகலை அவருக்கு தனக்கு கையில் அடிபட்டிருந்ததாக சொல்லியிருந்தார் நீதிமன்றத்தில் வந்து அதை பதிவு செய்திருந்தார் இத்தனைக்கு மேலே அவருக்கு அந்த கையில் அடிப்பட்டதுக்கான சிகிச்சை வழங்கப்படலை அதை வந்து கடந்த ஆறு அஞ்சு ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாளில் திருச்சி நீதிமன்றத்தில் வேற ஒரு வழக்கில் ஆஜர்படுத்தும் போது அதை மறுபடியும் நீதிபதிகிட்ட சொல்லி ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்தில் முறையிட்டு போராடி தான் அந்த கையில் அடிபட்டதுக்கு சிகிச்சை அளிக்க வேண்டியதாக இருக்குது நம்ம என்ன சொல்றோம்னா அது சவுக் சங்கராக இருக்கலாம் சிறையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சாமானியனாகவும் இருக்கலாம் சிறைக்குள் வன்முறை சிறைக்குள் கொடுமைங்கிறத கண்டிப்பாக நம்ம எதிர்க்கணுங்கிறதா நம்மளோட இந்த நோக்கம் அதை தான் முதலிருந்து சொல்கிறோம் சிறை கொடுமைகள் வந்து யாருக்காக இருந்தாலும் தவிர்க்கப்படணும்னு சொல்கிறோம் மற்றபடி அவர் மேலே இருக்க வழக்குகள் குறித்து நீதிமன்றத்துல வழக்குகள் நடக்க போகுது இது வந்து இப்போதைக்கு தான் எஃபையர் ஸ்டேஜ்ல தான் இருக்கு நீதிமன்றம் இல்ல நடவடிக்கை எடுத்தாலும் நாங்க அது கட்டுப்படுறது தயாராகும் நன்றி வாங்க இல்ல இல்ல கோவை சிறையில பிரச்சனை இருந்ததுன்னு தான் சென்னை புழல் சிறைக்கு மாத்திரம் சென்னை புழல் சிறையிலையும் அதே மாதிரியான கொடுமைகள் நீதிமன்ற உத்தரவுக்கு மீறியும் நடைபெறுதுங்கிறத சொல்றேன் புழல் சிறையில இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு போலீஸை கூடைய வச்சு அவரை மனச்சோர்வு குண்டாக்குறது மன உளைச்சல் குண்டாக்குறதுங்கிறது சென்னை புலல் சிறையில் நடக்குது அதை அதை கண்டிச்சு நம்ம அவர் ரெண்டு நாளாக சாப்பிடாம இருந்திருக்காரு நேற்று வந்து அவருக்கு ட்ரிப்ஸ் போட்டிருக்காங்க இன்னும் அவர் உணவிரதத்தை என்னங்கிறது இன்னைக்கு போய் வழக்கறிஞர்கள் சென்னையில பார்த்தா தான் தெரியும் நன்றி வணக்கம்